சமீபத்தில் கூட ஒரு விஷயம் நடந்துக்கிட்டு இருக்குது. எனக்கு அதை பார்த்து சங்கடமும் பட்டுக்கிறேன், சிரிக்கவும் செஞ்சுக்கிறேன்.
ம்.
டெய்லி ஆப்ரேஷன் பண்ணி குழந்தை எடுத்துடலான்னு முடிவு பண்ணுறாங்க. முடிவு பண்ண உடனே மருத்துவர்களே சொல்கிறாங்க, உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நேரம் சொல்லுங்கள், அந்த நேரத்தில் ஆப்ரேஷன் பண்ணிக்கலான்ட்டு.
ஆ அதுதான் நான் இப்ப அடுத்து கேட்போம்னு இருந்தேன். ஏன்னா அவங்களே ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணி, ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணி, இல்ல எந்த நட்சத்திரத்துல பொறக்கணும்னு நீங்க ஆசைப்படுறீங்க அப்படின்லாம் கேட்டு, அந்த மாரி தனக்கு ஏத்த மாதிரியான ஜாதகத்த அமைச்சு குழந்தை பெத்துக்கிறாங்க இல்லையா?
ஆ ம் ஓகே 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 ஆமாம்.
அதுவும் சரியா? அது வந்து கரெக்ட்டா?
மொத்தத்தில் இது மிகப்பெரிய தவறு.
ம்.
அதாவது இப்போ ஒரு குழந்தையோட பிறப்பை, பிறப்பும் இறப்பும் நம்ம கையில இல்லைன்னு சொல்லுவாங்க.
உண்மதான்.
நம்ம கிட்ட கிடையாது. அதுவா அது ஒரு கணக்கு, இறக்குறது ஒரு கணக்கு, யாருமே நம்ம. ஆனா அந்த பிறக்கிறதே நம்ம டிசைட் பண்ற அளவுக்கு வந்துட்டோம்.
ம்.
இப்பெல்லாம் அப்படி கேட்ட உடனே உடனே அவங்களாம் ஜாதகஸ்தர் எங்களை மாதிரி ஆளுகிட்ட கேட்குறாங்க, சாமி இது மாதிரி பொண்ணுக்கு பிரசவம் டெலிவரி பார்க்கறதுக்கு நாங்கள் டைம்லாம் போட்டுட்டோம், நீங்கள் டைம் கொடுத்தீங்கன்னா அந்த நேரத்துக்கு நாங்கள் ஆப்ரேஷன் பண்ணி எடுப்போம்னு.
ம்.
எனக்கு ரொம்ப கோபம் தான் வரும். இதெல்லாம் கடவுளுடைய செயல்பாட்டில் நடக்கிற ஒரு விஷயம். சரி, உடல்நிலை காரணமாக இன்னைக்கு ஆப்ரேஷன் வந்துடுது, பண்ணலாம், ஏன்னா உயிர் காப்பாற்றணும் இல்லையா, அது பண்ணலாம்.
வேற வழி இல்ல.
ஆனால் அதுக்கே ஒரு நேரத்தை போட்டு அந்த நேரத்தில் ஜாதகம் ஒருத்தர் கேட்குறாரு, ஸ்ரீராமர் ஜாதகத்தை விட உயர்ந்த ஸ்ரீராமர் ஜாதகங்கிறது நம்ம நம்ம வந்து ஒரு ஜாதகத்தில் ஒரு உயர்ந்ததாக நினைச்சு கும்பிடுவோம். அது அந்த மாதிரி ஒரு ஜாதகம்லாம் கேட்குறாங்க குழந்தை பிறக்கிறதுக்கு.
ம்.
அதெல்லாம் பண்ணக்கூடாது, தவறு. அந்த டைம் எல்லாம் நம்ம நம்ம ராங்காக வரணும்னு முடிவு பண்ணியாச்சு.
ம், ம்.
அப்புறம் என்ன, அப்புறம் அதில் என்ன பண்ணாலும் ஜாதகங்கள் பொருத்தம் இருக்காது.
ம்.
அதனால் இன்னைய காலகட்டத்துக்கு அந்த ஜாதகம் ஆப்ரேஷன் பண்ணி எடுக்கிற குழந்தைக்கு அந்த அளவுக்கு ஒத்து வராதுன்றது என்னுடைய பார்வை.